வணக்கம் அன்பர்களே சேனல் வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் ரிசபராசி அன்பர்களே செவ்வாய் பகவானுடைய என்ன பலன் அதாவது சிம்ம மனையில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கன்னி மனையில வந்து வீட்டிற்க போகிறார் நாற்பத்தி ஏழு நாட்கள் அதாவது ஜூலை மாதம் இருபத்தி எட்டுல இருந்து செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை கன்னி அமர்ந்து கொண்டு பலனை கொடுக்க போகிறார் இந்த அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் யாரு அப்படின்னா ஏழுக்குரியவன் திருமண ஸ்தானத்தின் அதிபதி கூட்டாளிகள் ஸ்தானத்தின் அதிபதி அதே சமயத்தில் விரயத்தை கொடுக்கக்கூடிய விரயாதிபதி தான் அந்த செவ்வாய் பகவான் அந்த செவ்வாய் பகவான் இப்ப ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானம் காதல் ஸ்தானம் என்கின்ற இடத்தில் அமர்ந்து கொண்டு இந்த நாற்பத்தி ஏழு நாட்களில் நல்ல நல்ல பலன்களை இந்த ரிசவராசி என்பர்களுக்கு கொடுக்க போகிறார் கடந்த சில மாதங்களாகவே அந்த செவ்வாய் பகவான் நீச்சத்தன்மையில் இருந்தார் கேதுவோட சேர்ந்திருந்தார் அப்போ அந்த வேகம் விவேகம் அந்த வீரம் என்கின்ற தன்மையே இல்லாமல் இருந்ததுன்னு சொல்லுவேன் அதே சமயத்தில் திருமணம் சார்ந்த கணவன் சார்ந்த விஷயத்தில் அல்லது மனைவி சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு குடைச்சல்கள் ஏதாவது ஒரு கோப தாபதங்கள் ஏதோ ஒரு ஆக்ரோஷம் சார்ந்த விஷயங்கள் சின்ன சின்ன ஈகோ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாமே நிச்சயமாக வெடித்திருக்கும் இதை அத்தனையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக போகிறது ஸோ ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்ய காத்துக் கொண்டிருக்கிறது அப்போ சகோதர வகையில் இருந்து வந்த கருத்து மோதல்கள் சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் உள்ளே ஒரு இணக்கமான உறவு இல்லாத தன்மையால அந்த சொத்து பிரச்சனை பாக பிரச்சனை அப்படியே இழுத்தடித்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாமே இந்த செவ்வாய் பயிற்சிக்கு அப்புறம் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும் ஏதாவது ஒரு சமாதானம் ஆவீங்க சொத்தை பிரித்து கொள்ளலாம் என்கின்ற என்ன உணர்வை கொடுத்து அது சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த ரிசபராசி என்பர்களுக்கு அமையும் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அதே சமயத்தில் திருமணம் சார்ந்து சுப காரியங்களை நடத்தி வைக்கும் ஏன்னா நிறைய ரிசபராசி என்பர்கள் காதல்ல இருந்திருந்தாலும் அந்த காதல் திருமணம் நடக்கவே இல்லையே ஏதாவது ஒரு தடைப்பட்டுக் கொண்டே இருக்கிறது ஒன்று தகப்பன் தாய் தகப்பனுடைய ஒத்துழைப்பு கிடைக்கல அல்லது ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளோடு இருக்கக்கூடிய இந்த ரிசபத்துக்கு காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும் அல்லது கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு அன்னோனியத்தை கொடுக்கும் ஒரு காதலை கொடுக்கும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளாதவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகளை உருவாக்கும் திருமணம் சார்ந்த அனைத்து விதமான சுப காரியங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடந்தேறும் அதற்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டு அல்லது ஒரு சிலருக்கு நிச்சயதார்த்தம் நடக்கும் ஒரு சிலர் வரணை பார்த்து செட்டாகக்கூடிய அமைப்பு அமைச்சு கொள்ளலாம் என்கின்ற அமைப்புகள் இதை எல்லாமே சாத்தியமாக கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ரிசபத்துக்கு அமையும் அப்போ கூட்டாளிகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் விலகும் ஏழுக்குரியவன் தனக்கு பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கார் அல்லவா அப்போ கணவன் மூலியமாகவும் அல்லது மனைவி மூலியமாகவும் அணுகூலம் ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஆகல அதாவது வேலை கிடைக்கல அல்லது வேலையில் பிரச்சனை அல்லது சமூகத்தில் ஒரு அந்தஸ்து கிடைக்கல ஒரு கௌரவம் ஸோ இந்த இது எல்லாத்தையும் எதிர்பார்க்கலாம் ஒரு புகழை எதிர்பார்க்கலாம் சமுதாயத்தில் இன்னார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெருமையும் புகழையும் தேடித்தரக்கூடிய ஒரு காலகட்டமாக ரிசபத் நிச்சயமாக அமையும் நீங்கள் செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி அல்லது தொழிலாக இருந்தாலும் சரி ஒரு கௌரவம் நிலைநாட்டக்கூடிய தன்மை ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய தன்மை திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய தன்மைங்கிறது நிச்சயமாக உண்டு கணவன் மனைவி செட்டில் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் அதே சமயத்தில் கூட்டாளிகளோட ஒரு சில பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணி கொண்டு இருந்திருப்பீங்க கூட்டு தொழில் நடத்திட்டுருப்பீங்க ஆனால் எதோ ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும் ஒரு மனஸ்தாபங்கள் இருக்குன்னே வச்சுக்கோங்க ஏன்னா செவ்வாய் நீச்சமாக இருந்தார் கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக அப்போது ஒரு சகோதர வகையிலாக இருந்தாலும் சரி அல்லது கூட்டாளிகள் வர்க்கமாக இருந்தாலும் சரி அல்லது உங்கள் ரத்த பந்த உறவுகள் சார்ந்த விஷயத்திலும் கூட ஒரு அன்னோனியத்தை கொடுக்காமல் சில கருத்து வேறுபாடுகள் அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த செவ்வாய் பயிற்சி காலகட்டம் இந்த நாற்பத்தி ஏழு நாட்கள் நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த இந்த செவ்வாய் பகவான் உத்திர நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் எப்போ அப்படின்னா இந்த ஜூலை மாதம் இருபத்தி எட்டுல இருந்து பனிரெண்டாம் தேதி வரை உத்திரம் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார் உத்திரம்ங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம் அப்போ சூரிய பகவான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு யாருன்னா நான்குக்குரியவன் அப்போ நான்குங்கிறது சுகஸ்தானம் அங்க வீடு வண்டி வாகனம் நிலம் இதெல்லாமே இருக்கு அப்போ செவ்வாய்ங்கிறது நிலத்துக்கு காரகன் பூமிக்கு காரகன் சோ அந்த நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணும்போது பூமியை வாங்கிடலாமா ஒரு இடத்தை வாங்கிடலாமா அப்படிங்கிற சிந்தனை ஓட்டங்கள் உங்க மனதளவில் நிச்சயமாக எழும் அதற்கான முயற்சி எடுத்தீங்கன்னா சக்சஸ் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அப்போ நிலம் வீடு இடம் வாங்குவது விவசாய சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களை நிலைநிறுத்தி கொள்வது அதற்கான புதிய ஸ்ட்ராட்டஜி பிளான்களை வகுப்பது இது எல்லாமே சாத்தியமாக கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்போ சுகத்தை பெருக்கி கொள்ளக்கூடிய தன்மை ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா விளையாட்டு துறையில் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் ஏன்னா ஐந்தாம் இடம் என்பது விளையாட்டை குறிக்கக்கூடிய ஒரு இடமும் நம்ம சொல்லலாம் அப்போ செவ்வாய்ங்கிறது விளையாட்டுக்கு காரக கிரகமும் கூட அப்போ ரிசவராசி என்பர்கள் யார் எல்லாம் விளையாட்டு துறையில் இருக்கிறீர்களோ எல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அல்லது அந்த விளையாட்டில் ஒரு ஆர்வம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் தன்னுடைய உடல் வலிமையாக பெருக்கிக் கொள்ளணும் அதுக்காக உடற்பயிற்சி கூடங்களுக்கு செல்லக்கூடிய அமைப்புகளையும் ஒரு சிலருக்கு இருக்கும் அல்லது ஒரு சிலர் வந்து உடற்பயிற்சி கூடங்களை நடத்தி வரக்கூடியவர்களும் இந்த ரிசபராசி என்பவர்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி வரை சந்திரனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார் சந்திரன் என்பது உங்கள் ராசிக்கு மூன்றுக்குரியவன் முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி அப்போ அந்த காலகட்டங்கள் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் பலிதமாகும் தைரிய வீரியத்தை உருவாக்கும் ஏன்னா செவ்வாய்ங்கிறதே தைரிய வீரியத்துக்கு காரகர்த்தமாக இருக்கக்கூடிய கிரகம் அல்லவா ஸோ அந்த காலத்தில் எழுச்சியுடன் செயல்படுவீர்கள் அப்படின்னு தான் அர்த்தம் எதையும் செய்யலாம் எதையும் சாதிக்கலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் ட்ராவல் அப்போ அந்த காலகட்டம் கொஞ்சம் சிறுதூர பிரயாணங்களாவது உங்களுக்கு நிச்சயமாக அமையும் எங்கே போயிட்டு வரோம்னு நினைக்கிறீங்களோ அது போகலாம் சிறுதூர பிரயாணங்களுக்கு நல்லது வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லது ஒரு வாய்ப்பாக அமையும் கூட்டு கூட்டாளிகள் கிடைப்பார்கள் நண்பர்கள் கிடைப்பார்கள் புதிய புதிய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகம் ஆவார்கள் தொழில் ரீதியாகவோ அல்லது வேறு எந்த ரீதியாகவோ எந்த இடத்துக்கு நீங்கள் போகிறீங்களோ அங்கே ஒரு ஒரு நண்பர் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவார்கள் அந்த நண்பர்களின் மூலமாக உங்களுடைய தொழிலோ உங்களுடைய வளர்ச்சிக்கோ உறுதுணையாக இருக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும் அப்போ நண்பர்கள் கிடைக்கப்பெறுவார்கள் பதிவு நடக்கும் பத்திரப்பதிவு நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு ஸோ அந்த காலகட்டத்தில் நீங்கள் எழுத்து சம்பந்தப்பட்ட கதை கட்டுரை ஸோ இந்த மாதிரியான அந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு புகழ் பெறக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படின்னு தான் சொல்லுவேன் அதற்கு அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார் எப்போ அப்படின்னீங்கன்னா செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை செவ்வாய் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் கூடிய அந்த காலகட்டத்தில் ஏழாம் இடத்தை நல்லா ஆக்டிவேட் பண்ணிடுவார் அப்ப என்ன பண்ணுவீங்க அந்த காலகட்டம் திருமணம் சார்ந்த வாய்ப்புகள் கைகூடும் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான அத்தனை சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும் பனிரெண்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால வெளிநாடு வெளியூர் அந்நிய தேசம் இதெல்லாம் போகக்கூடிய தன்மைகளை நிச்சயமாக உண்டாக்கும் இந்த காலகட்டம் அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தனது சம சப்தம பார்வையாக பதினோராம் இடத்தில் பதிகிறது அப்ப பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம் லாபஸ்தானத்தை பார்க்குது ஆனா அங்க சனி பகவான் அமர்ந்திருக்கார் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார் ஆனா என்ன செவ்வாய் சனி பார்க்கும்போது ஒரு ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை இருந்தாலும் என்ன கோபம் வரும் ஆக்ரோஷம் வரும் ஸோ இந்த காலகட்டத்தில் கோபங்களையும் ஆக்ரோஷங்களையும் தவிர்க்க வேண்டும் என்பதை ரசவராசி என்பர்கள் ஆழமாக மனதில் பதிய வைத்து கொள்ள வேண்டும் ஸோ மற்றபடி குழந்தை சார்ந்த விஷயங்கள் குழந்தையினுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மன தைரியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பு பெறும்